அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனேயே பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. சில பேர்கள் இஸ்லாமே வேண்டான்னு போகிறாங்க, புதிதாக வந்து நாங்கள் தான் நபி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உருவாகுறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னா, எதை ஃபோக்கஸ் பண்ணார்னா, சில பேர் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்தாங்க. அப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க அவங்க தான் தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க இல்லையா, ஜக்காத்து மட்டும் தானே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க, இருக்கட்டும் போ போ சரியாயிடும் அப்படின்ற கருத்துக்கு வர்றாங்க. ஆனால் அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை க அதை க வன்மையாக மறுக்கிறாங்க. அதாவது நபி சல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது எப்படிலாம் நடைமுறை இருந்ததோ அதே நடைமுறை தான் என்ன என்னுடைய ஆட்சியிலும் பின்பற்றப்பட வேண்டும். யாராவது ஜக்காத் அன்னைக்கு கொடுத்தவங்க இன்னைக்கு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த ஜக்காத்தினுடைய மதிப்பு ஒட்டகம் கட்டக்கூடிய கயிறின் அளவுக்காக இருந்தாலும் கூட நான் அதை எதிர்த்து ஜிஹாது செய்வேன், போர் செய்வேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜக்காத் விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ்.